அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் முப்பத்தி நாலு ஸ்லோகங்கள் ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஸ்லோகங்களும் அதோட அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். சதே திருஷி கர்ம கதிர்மஹர்ஷே சாந்திம் பஜஸ்வம் தப ஏவ ரக்ஷ மா குப்யதாமேவ மிருஷிர்நிஷம்ய மகானுதாபார்த்ரமணா பபூவ. இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அம்பாளே வந்து ஆறுதல் சொல்கிறா கௌதம ரிஷிக்கு. ஹே முனி சிரேஷ்டா, கர்ம கதியானது சதா ஈதிருஷி இப்படித்தான் இருக்கும். சாந்திம் குரு, சாந்தி அடைவாய். ஸ்வயம் தப ஏவ ரக்ஷ, ஸ்வம் தப ஏவ ரக்ஷ, அதாவது சொந்த தவத்தினை நீ காப்பாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டா. மா குப்பியதாம், கோபப்படாத. ஏவம் நிஷம்ய ரிஷிகி, இதை கேட்ட ரிஷி மகானு தாபார்த்திரமானாகா பபூவ, பெருத்த பச்சா, அதாவது செல்ஃப் பிட்டி ஆயிடுறது அவருக்கு. ஸோ இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி போகிறார். இதுதான் இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ எட்டாவது ஸ்லோகம். சப்தா த்விஜா விஸ்மிருத வேத மந்த்ரா லப்த்வா விவேகம் மிளிதா முனிம் தம் பிராப்தாஹ பிரசீதேதி முஹுர்வதந்தோ நத்வா த்ரபாணம்ரமுகா அதிஷ்டன். இப்போ இந்த எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சப்தாஹா த்விஜாஹா விஸ்மிருத வேத மந்திரா, இந்த சாபத்தினால வேத மந்திரங்கள்லாம் மறந்து போயிடுறா இல்லையா? இப்போ என்ன ஆயிடுறது? விவேகம் லப்துவா, இது ரொம்ப கஷ்டப்பட்டு முடிவில் விவேகம் கிடைக்கிறது அவளுக்கு. சோ இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு அவளுக்குமே தெரியறது. மிளிதாகனா என்ன, ஒன்று சேர்ந்து தம் முனிம் பிராப்தாக அம்முனிவரை சரணடைந்து நத்வா நமஸ்கரித்து பிரசீத இதி அவள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறா. முகு முகுஹு வதந்தஹா மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு திரபா நம்ர முகாஹா வெட்கி தலை குனிந்து நிற்கிறாளாம். நம்ரம்னா வெட்கப்படுறது, அந்த மாதிரி வந்து வெட்கி தலை குனிந்து நிக் நிற்கிறா. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சுடுங்கோ அப்படின்னு விமோச்சனம் கேட்குறா. இதுதான் இது எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஒன்பதாவது ஸ்லோகம். கிருபார்த்ரநேத்ரோ முனிராகணஸ்யாம் மிருஷாஹ வச்சோ மே நரகே வசேத ஜாயேத விஷ்ணுர் புவி கிருஷ்ணநாமா வந்தேத தம் சாப விமோச்சனார்த்தம். இப்போ இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அவளாம் வந்து சாப விமோச்சனம் கேட்குறா இல்லையா? அப்போ அவர் சொல்லிடுறார், கருணையினால் அவருக்கு கண்கள் பணிக்கிறது. ஆனாலும் அவர் சாபம் விட்டது சாபம் விட்டது விட்டது தான், அதிலேருந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. மே வஷஹா மிருஷ்யா ந சியாத், எனது வாக்கு வீணாக போகாது. நரகே வசேத, நீங்கள் நரகத்தில் வாசம் செய்யுங்கோ. அப்போ தான் வந்து அவளுக்கு வந்து they will get a lesson இல்லையா? அதனால் அவர் சொல்லிட்டார், விஷ்ணுஹு புவி கிருஷ்ணநாமா, விஷ்ணு என்ன பண்ணுவார், அந்த பூமியில் கிருஷ்ணாங்கிற பேரோட பிறப்பார். அப்போ சாப விமோச்சனார்த்தம், உங்களுக்கு சாபத்தில் விமோச்சம் விமோச்சனம் கிடைக்கும், அவரை வணங்குங்கோ அப்படின்னு ஒரு ஒரு உபாயமும் சொல்லி கொடுக்குறார். ஏன்னா அவருக்கு கருணை இருக்குது, இருந்தாலும் இவ பண்ண தப்புக்கு ஒரு தண்டனை வேணும் இல்லையா? அதுக்காக அந்த மாதிரி அவர் வந்து சாப விமோச்சனமும் சொல்கிறார். இதுதான் இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பத்தாவது ஸ்லோகம். ஸ்வபாபமுக்த்யர்த்தமனந்தசக்திம் தேவீம் சதா த்யாயத பக்திபூதாஹ சர்வத்ர பூயாத் சுபமித்யுதீர்ய காயத்ரி தத்யௌ பவதி மஹர்ஷிஹி. இப்போ இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. அவளுக்கெல்லாம் சாப விமோச்சனத்துக்கு உபாயம் சொல்கிறார் இல்லையா? கிருஷ்ணர் வந்து பிறப்பார், அவதாரம் நடக்கும், அப்போ அவரை வேண்டிக்கோங்கன்னு. அதோடு கூட அவர் சொல்கிறார், அனந்த சக்தியும் தேவி, முடிவில்லாத அனந்தமான தேவியை, சக்தியுடைய தேவியை பக்தி பூத்தாகா, பக்தி பூத்தாகா அதாவது பரிசுத்தவர்களாகி பக்தியோட நீங்கள் அம்பாளையும் தியானம் பண்ணுங்கோ. சர்வத்திர சுபம் பூயாத்து, எல்லாருக்கும் சுபம் உண்டாகட்டும். இதி உதீரிய அப்படி இதை சொல்லிட்டு காயத்ரி தேவியை அவர் திருப்பியும் அவர் வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சுடுறார் கௌதம முனிவர். இதுதான் இந்த ப பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இந்த கௌதமரோட கதை தேவி பாகவதத்தில் பார்த்தேன்னா பன்னெண்டாவது ஸ்கந்தத்தில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் இருக்குது. இதுதான் இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அதாவது கொடு சொன்ன வார்த்தையை திரும்ப நம்ம பெற முடியாது. அது என்னதான் நம்ம நியாயமாக நடந்துட்டா கூட சில சமயங்களில் இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை விட வேண்டியிருக்கு. இந்த கோபம் கண்ணை மறைக்கும் பாப்பத்தேலா, அந்த எந்த கண்ணுன்னா அறிவு கண்ணை மறைக்கும். இப்போ இவ்வளோ பெரிய முனிவராக இருந்தால் கூட இவர் வந்து இந்த மாதிரி ஒரு சாபத்தை அவர் கொடுத்துட்றாரு பாருங்க. இந்த கோபத்தினால கொஞ்சம் அவர் யோசிச்சு பார்த்துருந்தா கூட அவளுக்கெல்லாம் ஒரு புத்தி சொல்லியிருந்தா கூட கேட்டிருப்பார், கேட்டிருப்பா அவள்லாம். ஏன்னா அவர் சபிச்சா என்ன ஆகும்னு ஒரு பயமூர்த்தி இருந்தால் கூட, ஒரு லைட்டாக த்ரெட்டன் பண்ணியிருந்தா கூட போகிறோம். ஏன்னா இவரோட சக்தி எல்லாருக்குமே தெரியுமே. இவ்வளோ பெரிய சாபத்தை அவர் கொடுத்துருக்க வேண்டாம். ஆனாலும் இது எல்லாமே தேவியோட சங்கல்பத்தில் தான் நடக்கிறது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் தேவியையும் ஆராதிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய தவத்தை தொடர்றார். இதுதான் இந்த பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பதினோராவது பூர்த்தி ஸ்லோகம். முஞ்சானி மா வாக்கிய சரமன்ய சித்தே கிருதக்னதா மாஸ்து மமாந்தரங்கே நிந்தானி மா சஜ்ஜனமேஷ பீதோ பவானி பாபாத் வரதே நமஸ்தே. இப்போ இந்த பூர்த்தி ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பட்டத்திரி நமக்காக வேண்டிக்கிறார், அடுத்தவாளுடைய சாபத்துக்கு நாம் ஆளாகாமல் இருக்கணும். அதே மாதிரி அடுத்தவா சாபத்துக்கு நாம் பயப்படணும். இந்த சரம்னா என்ன? அம்பு. அடுத்தவாளோட மனசை புண்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளையெல்லாம் நான் வந்து பயன்படுத்தாமல் இருக்கணும். அதே மாதிரி இந்த செய்நன்றி மறத்தல், கிருத்தக்னதானா என்ன அர்த்தம்? செய்நன்றி மறத்தல் அப்படிங்கிற பாவம் நான் செய்யாமல் இருக்கணும். சஜ்ஜனம் மா நிந்தானி, சஜ்ஜனங்களை நான் நிந்தனை செய்யாமல் இருக்க வேண்டும். ஏஷஹா பாபாத் பீதஹா, அதாவது பீத்தம்னா என்ன? பயம். இந்த மாதிரி பாவங்களெல்லாம் செய்யறதுக்கு நான் பயப்படணும். அப்படி எனக்கு ஒரு வரத்தை கொடுங்கோ. வரதே தே தே நமஹா, ஹே வரதாயினி உங்களுக்கு நமஸ்காரம். இந்த மாதிரியான கஷ்ட தா பாவங்களையெல்லாம் நான் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டத்திரி அம்பாளை வேண்டிக்கிறார். நாமளும் வேண்டிப்போம், இந்த மாதிரியான ஒரு பாவங்களுக்கெல்லாம் நாம் ஆளாகாமல் இருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அம்பாளை நமஸ்காரம் பண்ணுவோம். அம்பாளோடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாவோம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.